ஒரு சிறப்புரிமை பார்லிமெண்ட்ல யாரு வரணுமோ அந்த சிறப்புரிமைக்கு கிளை இந்த துயிலுமில்லம் இயங்கும். யாராலையும் மறுக்கிறார். அந்த சிறப்புரிமை கட்டாயம் இருக்கணும். உங்களை நம்பி என்னோட பின்னுக்கு வர்றது சிறப்புரிமைக்கு பின்னுக்கு எந்த துயிலுமில்லம் ஒவ்வொரு துயிலுமில்லமும் ஒவ்வொரு பார்லிமெண்ட்
ஒரே மக்கள், ஒரே இனம், ஒரே கூட்டம்.
எல்லாம் ஒரே கூட்டம்.
நீங்க போனா பிரச்சனை தானே, மட்டாக்கள் போன் தானே.
ஒரு கட்சி உறுப்பினர்களாலேயே மட்டும் நிர்வகிக்கப்படுறதாலேயும் ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகங்கள், கட்சி ஆதிக்கமற்ற ஒரு நிர்வாகத்தை தெரிவு செய்வதற்கு அமைதியான முறையில் ஒத்துழைக்க சொல்லி ஒரு கடிதம் ஒன்று நாங்கள் அனுப்பியிருந்தாங்க. பின்பு அதுக்கு எந்தவித பதிலும் தராததுக்கு பிறகு 12ஆம் மாதம் 21ஆம் தேதி கூட்டுறவு மண்டபத்தில் ஒரு வெளிப்படையான ஒன்று கூடலை போட்டு கிட்டத்தட்ட அதில் 350 400 பேர் வந்திருந்தவ. அதில் மாவீரர் பெற்றோர்கள், போராளிகள் எல்லாம் வந்திருந்தவ. அப்போ அதில் நாங்கள் அந்த இடத்த எடுத்தப்பட்ட முடிவு இந்த 11ஆம் தேதி, ஜனவரி மாதம் 11ஆம் தேதி கனகபுரம் துயிலும் இல்லத்தில் ஒரு புதிய நிர்வாகத்தை அரசியல் கட்சிகளின் கலப்படமின்றி, அரசியல் கட்சிகளின் ஆதிக்கமின்றி மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு நிர்வாகத்தை தெரிவு செய்கிற என்று முடிவெடுத்து நாங்கள் அதையும் திருப்பி அவர்களுக்கு, அந்த நிர்வாகத்துக்கு, அதாவது கனகபுரம் துயிலும் இல்லத்தின் நிர்வாகத்துக்கு இருக்கிறவர்களுக்கு, நிர்வாகத்தின் தலைவருக்கு, செயலாளருக்கும் அதை கடிதமாக நாங்கள் அனுப்பியிருந்தோம். நாங்கள் இன்றைக்கு இந்த ஒன்று கூடல் இருக்குது. இந்த ஒன்று கூடலில் தாங்களும் வந்து ஒரு நல்ல நிர்வாகத்தை தெரிவு செய்கிறதுக்கு ஒத்துழைக்குமாறு, அதுக்கு அமைவாகவும் பிரதேச சபை இந்த ஆளுகைக்குள்ள தான் இதை கனகபுரம் துயிலும் இல்லத்தை ஒரு பூங்காவாக பதிஞ்சு வச்சிருக்கணும். அது எவ்வாறு அது அந்த ஒரு துயிலும் இல்லத்தை கொண்ட பூங்காவாக ஏன் பதிக்க முற்பட்டுச்சுன்னு தெரியல. அது மிகவும் தவறான ஒரு விடயம். அந்த பூங்காவாக பதிக்கப்பட்டிருக்கிறதால நாங்கள் கரைச்சி பிரதேச சபைக்கும் நாங்கள் கடிதம் கொடுத்திருந்தோம். இன்றைக்கு 11ஆம் தேதி காலை 10 மணிக்கு இப்படி அங்கே ஒரு வழிபாடும் ஒன்று கூடலும் இருக்கிறதால அதை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம் என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு அந்த பிரதேச சபையால் அந்த மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு போன நேரம் கதவுகள் பூட்டப்பட்டு பிரதேச சபையின் கடிதம் ஒன்று அதில் இதெல்லப்பட்டிருந்தது. அது தங்களுக்கு என்ன கூட்டம் என்று தெரியப்படுத்தாமல் இருக்கிறதால, தெரியப்படுத்தாதால அந்த ஒன்று கூட அங்கே நடத்த இயலாதுன்ற மாதிரியும் ஒரு துண்டு பிரசுரம் ஒன்று அந்த கேட்டில் ஒட்டி இருந்தது. இப்போ இந்த விஷயத்தை நாங்கள் இப்போ செய்ய துவங்கினோன்னா மளமளண்டு கனகபுரம் துயிலுமில்லத்தினுடைய வேலிகள் அடைக்கப்பட்டு முட்கம்பி இழுக்கப்பட்டு ரெண்டு கதவும் போட்டிருக்கணும். இது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சொந்த நிதியில செய்யப்பட்டதாகத்தான் அவர்களுடைய கட்சிக்காரர்கள் தெரிவிக்கணும். ஆனால் நாங்கள் இன்னொரு பக்கத்தால் இறஞ்சோம், அது கனடாவில் இருந்து புலம்பெயர் மக்களால் வழங்கப்பட்ட உதவிதான் என்று சொல்லி. ஆனால் புலம்பெயர் மக்களால் வழங்கப்பட்ட உதவி என்றதை இங்கே மறைக்கப்பட்டு ஸ்ரீதரன் சொந்த நிதியிலே இருந்து அவருடைய சொந்த வீட்டு பணமா, அவருடைய சொந்த நிதி, அவருடைய பன்முகப்பட்ட நிதி இல்லை, அவருடைய சொந்த நிதியிலே இருந்து தான் அவர் ஒதுக்கி கொடுத்ததாம் என்று சொல்லி கட்சிக்காரர்கள் சொல்லியிருந்தோம். இன்றைக்கு அந்த இடத்துக்கு போன நேரம் பல இடங்கள்ல அவர்கள் அந்த கட்சி உறுப்பினர் சந்திக்கு சந்தி நின்று வர்ற மக்களை எல்லாம் திருப்பி அனுப்பி அந்த கட்சி ஆதிக்கத்துக்கு இந்த மூன்று துயிலும் இல்லத்தை சேர்ந்தவர்களும் அந்த இடத்துல கூடி ஒரு அவர்கள் கூடுதலாக குடி போதையில் நின்றார்கள். வன்மத்தை விளைவிக்கக்கூடிய மாதிரி கதைகள், தூசணங்கள், கெட்ட வார்த்தைகள் என்று சொல்லி அதில் பாவிச்சு அதில் வந்து தங்களுடைய அந்த ஆதிக்க மனப்பான்மையை சொல்லி தாங்கள் கட்சி ஆதிக்கத்துக்கு இல்லை, தாங்கள் மக்கள் மயப்படுத்த நிர்வாகம் தான் அங்கே இருக்குன்னு சொல்லி. ஆனால் அந்த தலைவர் அங்கே அமைதியாக இருந்தார். ஆனால் செயலாளர் அதில் நிற்கிறேன். செயலாளர் வந்து இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளையின் செயலாளரும் அவர்தான், துயிலுமில்லத்தின் செயலாளரும் அவர்தான். உபதலைவராக இருக்கிற வேளமாலிதனும் அங்கே வர இல்லை. அவை அந்த மற்ற ஆக்கள் அதில் நின்று சின்ன பிள்ளைகள் நின்று வெறியில் நின்று கொஞ்சம் கதை பேச்சுகள் எல்லாம் கடுமையாக இருந்தது. நாங்கள் அதில் அவதானித்தோம். நாங்கள் மிக அமைதியான முறையில் அதில் இருந்தோம். பிறகு கொஞ்சம் கடுமையாக போக போலீஸ் வந்தது. போலீஸ் வந்து அந்த இடத்துல இருந்து எல்லாரையும் அப்புறப்படுத்த அவர்கள் போய் அமைதியாக கலைந்து போக சொன்னார்கள். அப்போ அந்த இடத்துக்கு பிறகு வந்த நாங்கள். அவை இந்த கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஸ்ரீதரன் மிக வன்மமான முறையில் இளைஞர்களை பயன்படுத்துவது மட்டுமில்லாமல் அவர்களை குடிபோதையிலையும் ஊக்குவிப்பது மாதிரி இந்த இவ்வாறான செயல்பாடுகளுக்குள்ள இருக்கிறார். இவர் தன் அந்த வாக்கு வங்கியை தங்க வைக்கிறதுக்காக 4 துயிலும் இல்லங்களை தன்னுடைய அரசியல் நலனுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒன்று கனகபுரம் துயிலும் இல்லம், அடுத்தது முழங்காவில் துயிலும் இல்லம், அதே மாதிரி தேராவில் துயிலும் இல்லம், மற்றது சாட்டியில் இருக்க யாழ்ப்பாணத்தில் தீவகத்தில் இருக்க சாட்டி துயிலும் இல்லத்தையும் தன்னுடைய ஆளுகைக்கு வச்சு இந்த விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு மக்கள் மயப்படுத்த நிர்வாகத்தை நாங்கள் இந்த அம்மா தாய்க்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக இந்த நிர்வாகம் பொறுப்பேற்று அவர்களோட பல தடவை அமைதியான முறையில் முறையாக நாங்கள் கதைக்க முற்படுத்த போது அவர்கள் அதை எடுத்தறிந்தும் அல்லது கதைக்க சந்தர்ப்பம் தராமலும் விட்ட போதுதான் நாங்கள் இந்த மூன்று மாவீரர் தாய்க்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தின் நிர்வாகத்தை நாங்கள் மாற்றணும் என்றதான் எங்களுடைய மக்கள் ஒரு அரசியல் கட்சியின் ஆதிக்கத்துக்கு இல்லாமல் மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகமாக அது தெரிவு செய்யப்படணும் என்றுதான் நாங்கள் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நிர்வாகம் வந்து தமிழரசு கட்சி உறுப்பினர்களால் மட்டுமே அதுக்கு இருக்கு. அங்கே நிர்வாகம் தெரிவு செய்யப்படுறது ஒன்றும் வெளிப்படத்தன்மை இல்லை. இது அறிவகத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி செயலகமாக இருக்க அறிவகத்துக்கான இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கப்படுறது. சென்ற அந்த கூட்டத்தில் 21ஆம் தேதி நாங்கள் கூட்டுறவு மண்டலத்தில் கூட்டப்பட்ட போது அங்கே முழங்காவில் துயிலுமில்லத்தின் உபதலைவர் சொல்லியிருந்தார், அங்கே உபதலைவராக இருக்கிறவருக்கு அங்கே முழங்காவில் துயிலுமில்லத்தின் கணக்கு வழக்கு தெரியாது. அதே மாதிரி கிளிநொச்சி மாவட்ட வர்த்தக சங்கத்தலைவர் சொல்லியிருந்தார், வர்த்தக சங்கத்தால் எவ்வளவு காசு வருது அதுக்கான கணக்கை கேட்க கூட ஜெனா என்று சொல்லப்படுகிற இங்கே ஒரு நாகக்கடை வச்சிருக்கிறவர், அவர் தான் அந்த கனகபுரம் துயிலுமில்லத்தில் பொறுப்பாளர் என்ன பொருளாளராக இருக்கிற அவர் கூட அந்த கணக்கை காட்டுறது இல்லை என்று சொல்லி இருந்தார். அவை இந்த ஒரு அரசியல் நிகழ்ச்சிகளுக்காக இந்த துயிலும் இல்லங்கள் பயன்படுத்தப்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்கள் தொடர்ந்து வரும் காலங்களில் இந்த துயிலும் இல்லங்களை எவ்வாறு இந்த அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு இருந்து ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகமாக கொண்டு வருவது என்றதை பற்றி நாங்கள் ஆழமாக சிந்திச்சு கொண்டிருக்கிறோம். பல்வேறுபட்ட முயற்சிகளை நாங்கள் இனியும் தொடர்ச்சி அடுக்கே இருக்கிறோம். இதில் என்னென்று சொன்னால் சில மூத்த போராளிகள் என்று சொல்லப்படுறவர்களோட சில கட்சி அல்லது பாராளுமன்ற அதிகாரம் அவற்றை இருக்கின்றதுனால அவர்களும் வந்து அந்த எங்களை சமாளித்து எங்களுக்காக கதைப்பது போன்று கதைத்து எங்களை அந்த இடத்துல இருந்து வெள்ளமாக அனுப்பி விட்டா சரி என்ற மாதிரி அவர்கள் யோசித்து இந்த விஷயங்களை எங்களுக்கு சார்பாக கதைக்கிற மாதிரி கதைச்சு அந்த இடத்துல இருந்து எங்களை அனுப்பி விட்டா அந்த பிரச்சனையை முடிவை கொண்டு வந்துடலாம். தொடர்ச்சியாக அந்த கட்சி அதிகாரத்தை துயிலுமில்லத்துக்குள்ள வச்சிருக்கலாம் என்ற அந்த கட்சி துயிலுமில்லத்தை கட்சிக்குள்ள வச்சிருக்கலாம் என்ற முறையில் அவர்கள் கதைக்கப்பட்டதை நாங்கள் அவதானித்தோம். அதில் குறிப்பாக முத்தண்ணை என்று சொல்லப்படுறவர், டிலோஜன் என்று சொல்லப்படுற போராளிகள், மற்றது அம்மாண்ணா கூட அதில் ஒரு பக்கசார்பாக தான் கதைச்சவர் என்று நான் சொல்லுவேன். ஏனென்றா அவரும் கூட அந்த இடத்துல தான் பிரச்சனையை பார்க்குறேன்னு சொல்கிறாரே ஒழிய, ஆனால் அதுக்கு எந்தவித முடிவையும் அதற்கு ஒரு அரசியல் ஆதிக்கத்துக்கு இருந்து மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகம் தெரிவு செய்யப்படணும் என்றதற்கான எந்த முயற்சிகளையும் எடுக்கப்படவில்லை. இன்றைக்கு கூடி வந்த மக்களை எல்லாரையும் திருப்பி சந்திக்கு சந்தி நின்று அவையில வர வேண்டாம் என்று சொல்லி திருப்பி அனுப்பி போட்டு மிகவும் வன்மமாக அந்த இடத்துல கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் நடந்து கொண்டது மிகவும் ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை அவர் இனிமேல் காலத்தில் கிளிநொச்சியில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் நிச்சயமாக இந்த மக்களால் தோற்கடிக்கப்படுவார். அவர் தான் என்ன வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்ற மாதிரி நிச்சயமாக அவர் அதுக்கான பழியை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து வரும் காலங்களில் அரச முறையிலேயும் அரச சட்ட ரீதியாகவும் நாங்கள் மற்றது மக்கள் மயப்படுத்தப்பட்ட முறையிலேயும் இந்த துயிலும் இல்லங்களை அரசியல் ஆதிக்கத்துக்கு எடுக்கிறதுக்கான சகல முயற்சிகளையும் நாங்கள் ஒரு போராளி கட்டமைப்புன்ற முறையில் நாங்கள் அதற்கான முயற்சிகளை தொடர்ச்சியாக முன்னெடுப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.
இந்த துயிலுமில்லமான நான் சின்னையா சுப்பையா, கோணாவில் முன்னாள் பிரதேச மெம்பராக இருந்தேன், இப்போ மெம்பராக இல்லை.
நீங்க யாருன்றதையும் சொல்லுங்க.
ஆனபடியாக இந்த துயிலுமில்லம் 2016ஆம் ஆண்டு கூடி இந்த துயிலுமில்லத்தை கடவுள் கோயிலை விட மேலதிகமாக நியமித்து இந்த துயிலுமில்லத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த நிர்வாக தெரிவுன்றது எப்பொழுதும் நடப்பது உண்மை. அது எப்படி நடக்கிறதுன்னு கேட்டால், பிரதேச சபைக்கு ஆளுமைக்கு உட்பட்ட காணி தான் இந்த காணி. அவர்களையும் கொண்டு இங்கே நிர்வாகத்தை மக்களை கூப்பிட்டு ஒரு நிர்வாகம் தெரிவு செய்வோம். அந்த நிர்வாகம் உண்மையிலே நேர்மையும் நம்பிக்கையுமாக செய்து கொண்டு வந்தது. இத்தனை வருடமாக ஒருவரும் இந்த பிரச்சனைக்கு இங்கே வரவும் இல்லை, இவர்கள் பார்க்கவும் இல்லை. இப்பொழுது என்னன்னு கேட்டால், இவ்வளவு நாளும் போராளிகள் குடும்பங்கள், போராளிகள் நலங்காப்பும் என்ற பேரில் போராளிகள் வச்சு இறந்த மாவீரர்களை வச்சு ஜீவித்துக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இவர்களுக்கு ஒரு எண்ணம் வந்துட்டு இது பெருந்தள்ளலான இது இருக்கு, ஆனபடியால் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை கையெடுத்தால் நியாயமான காசுகள் பெறலாம் என்ற நோக்கத்தோடு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், இந்த துயிலும் இல்லத்தையும் தாங்கள் பொறுப்படுத்தி நடத்தலாம் என்று வந்திருக்கிறார்கள். அவர்கள் யாரும் வர்றதுக்கு நாங்கள் தடை இல்லை, நாங்கள் இங்கே ஒரு களவு எடுக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை. அவர்கள் கணக்கு கேட்கிறார்கள். கணக்கு பொதுவாக ஒவ்வொரு வருடமும் முடிந்த பிறகு நாங்கள் இந்த கணக்குகளை எழுதி ஓட்டுறது. ஆனால் இதில் மேலதிகமாக வர்ற காசுகளையும் எழுதி ஓட்டவும், அது யாரும் வந்து தர்றதும் இல்லை, போகிறதும் இல்லை. அது யாரோ வாங்கி தான் நாங்கள் செலவழிக்கிறோம். இதுக்கு வெளிநாட்டு எந்த ஒரு உதவியும் இந்த துயிலும் இல்லத்துக்கு கிடைப்பதில்லை நேரடியாக. ஆகவே இந்த துயிலும் இல்லத்தை இவ்வளவு காலமும் நாங்கள் செம்மையாகவே நடத்தி கொண்டு வருகிறோம். ஆகவே இதை குழப்பம் விளைவிக்க வேணும், அடுத்தவர்களை இந்த மாவீரர்களை கொச்சைப்படுத்துவதற்காக இந்த போராளிகளும் போராளிகள் நலங்காப்போம் என்று சொல்லிக்கொண்டு எல்லா போராளிகளும் சொல்ல இல்லை, நியாயமான நீதியான போராளிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த போராட்டம் என்ன வலிமை என்று தெரியும், வலிமை என்று தெரியும். அவர்கள் அந்த நேரத்திலேயே வெள்ளை சேட்டும் நல்ல சேட்டுகளும் அணிந்து கொண்டு ஒரு சிறு போராட்டத்துக்கு போய் அவர்கள் அங்கத்தை இழந்தவுடனே நாங்கள் பெரிதென்று நினைத்துக் கொண்டு இப்பொழுது மக்களையும் ஏமாற்றி விட்டு இப்போ துயிலும் இல்லத்துக்கு வந்திருக்கிறார்கள். தயவு செய்து மக்களே, நீங்கள் மாவீரர் குடும்பம், போராளிகள் குடும்பம் இருந்து இருக்கலாம். நீங்கள் இந்த துயிலும் இல்லத்தை மாவீரர் குடும்பங்கள் நீங்களே எல்லாரும் வந்து நின்று தான் செய்கிறீர்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் எங்களிடம் தொடர்பு கொள்ளலாம். சில பிரச்சனைகள் வரும். ஒரு பெரிய இவ்வளவு பெரிய திரளை செய்கிற நேரம் சில அசம்பாவிதங்கள் நடக்கும். அதையும் நாங்கள் கண்காணித்து தான் செய்து கொண்டு வருகிறோம். தயவு செய்து இனிமேலாவது இந்த பிரதேச நீங்கள் தெரிவு செய்ய வேணுமா என்றால் அது பிரதேச ஆளுமைக்குள்ள தான் அந்த காணி இருக்கிறது. அவர்களோடும் தொடர்பு கொண்டு பாருங்கள். ஒரு புனிதமான இடத்தில் உண்மையிலே இந்த காவல்துறையினரை நாங்கள் மெச்ச வேணும். இங்கே இது புனிதமான சேவை நடந்து கொண்டிருந்த நேரம் கூடி அவர்கள் இந்த இடத்துக்கு வர இல்லை. இவர்கள் இவ்வளவு மக்கள் வந்தார்கள், அவர்கள் பாதுகாப்பு மட்டும் கொடுத்தார்கள். இன்றைக்கு ஒரு இப்படி வந்து நீங்கள் எல்லாம் வந்து குழப்படியை உண்டாக்க அவர்கள் வந்து பிரித்து விட்டு போறார்கள். அவர்கள் நினைச்சால் கோர்ட்டில் போட்டு உங்களுக்கு வழக்கு போட சொல்லியிருக்கார்கள். வழக்கு போட்டால் கோர்ட்டில் போட்டு துயிலுமில்லத்தை பூட்டிடுவார்கள். அதை விரும்புகிறீர்களா நீங்கள்? சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் போராளிகளாக இருக்கலாம், நல விரும்பிகளாக இருக்கலாம், இல்லாட்டி போராளி நலங்காப்பமாக இருக்கலாம். நீங்கள் இந்த துயிலும் இல்லத்தை மூடுவதற்கு நீங்கள் எத்தனிக்கிறீர்களா? தயவு செய்து நீங்கள் எங்களோட நீங்கள் சேர்ந்து பயணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு கணக்கு பிரச்சனைனா இப்போ கணக்கு பிரச்சனை மாதிரி, அடே கணக்கு பிரச்சனையை உங்கள்கிட்ட கேட்கிறனாலும் பொதுமக்களுக்கு தான் காசு வாங்குறீர்கள், உங்கள்கிட்டையும் கேட்கணும். நீங்களும் பொதுவாக உங்களை கணக்குகளை எழுதி ஓட்டுங்கள், நாங்கள் எங்களை கணக்குகளை எழுதி ஓட்டுறோம். இங்கேருந்து வர்ற ஒரு போராளியோ இல்லை இங்கே வந்து புனிதமாக வேலை செய்கிறவரோ யாருமே இங்கே சம்பளம் எடுக்கிறதில்லை. இங்கே தியாகின்ற ஒரு போராளி இருக்கார். அவர் அந்த நேரமும் இதுக்குள்ளேயே இருந்து தான் வளர்ந்தவர். இப்பவும் என்னன்னு கேட்டால் அவர் முழு நேர பொறுப்பையும் இங்கே செய்து அவர் தான் முழு நேரமும் இங்கே நிற்கிறார். அவர் உண்மையிலே ஒரு கஷ்டப்பட்ட நிலையிலும் தன் பிள்ளைகளை படிக்க வைக்கிற நிலையிலும் அதையும் பார்க்காமல் அதுகளை பார்த்து செய்யுங்கள். இந்த மாவீரர் குடும்பங்கள் கஷ்டப்படுகிறது, சாப்பாடு இல்லாமல் இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் பின்தங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை செய்து கொடுத்து போராளிகளும் மாவீரர் குடும்பங்களை மேன்மைப்படுத்தவும் கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.
வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் ஊடகவியலாளர் சந்திப்பை மேற்கொண்டு சமகால விடயங்கள் தொடர்பாக கருத்து தெரிவித்தார். அவர் இங்கு மேலும் உரையாற்றுகையில்,
வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா, வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பின் பிரதான நோக்கம் இலங்கையை பிரதிநிதிப்படுத்திய மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா அவர்களும், வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஸ்ரீதரன் அவர்களும், அதே போன்று கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவர் ரகு ஹக்கீம் ஐயா அவர்களும், அதே போன்று கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்திய சாணக்கிய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களும் தமிழ்நாட்டிலே இன்றும் நாளையும் நடைபெற இருக்கின்ற ஒரு மாநாட்டுக்காக தமிழ்நாட்டுக்கு சென்றிருக்கின்றார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம், ஆதரிக்கின்றோம். அதே போன்று இந்த சென்ற 4 தலைவர்மாரும் 2 நாட்களாக, 2 நாள் மாநாடாக, முதல் நாள் மாநாடு தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையிலும், இரண்டாம் நாள் அமர்வு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா தலைமையிலும் நடைபெற மாநாட்டிலே பங்கு கொள்வதற்காக இலங்கையிலிருந்து சென்றிருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கை பிரதிநிதிப்படுத்தியும் சென்றிருக்கின்றார்கள். அந்த சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சருக்கும் வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்திய கடற்றொழிலாளர்கள் நாங்கள் வேண்டுவது, இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினை தொடர்பாக தமிழ்நாட்டு அரசாங்கத்தோடும் தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களோடும் இவர்கள் வெளிப்படையாக இந்த பிரச்சனையை சுமூகமாக பேச்சுவார்த்தை மூலம் தீர்ப்பதற்கு அந்த கலந்துரையாடலில் அவர்கள் சிறு டைம் ஒதுக்கி இந்த வடக்கு மீனவ சமூகத்துக்காக அவர்கள் பேச வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பை இன்றைய தினம் நாங்கள் இந்த ஊடக வாயிலாக வைக்கின்றோம். அதே போன்று தமிழ்நாட்டிலும் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள், ஆட்சியிலே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக உட்பட ஏனைய அரசியல் கட்சிகளும் எங்களுடைய வடகிழக்கு அல்லது இலங்கையை பிரதிநிதிப்படுத்தியிருக்கின்ற வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக கலந்துரையாடி சுமூகமான பேச்சுவார்த்தை மூலம் இரண்டு நாட்டு மீனவர்களுடைய பிரச்சினையை தீர்வு காண்பதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக வடக்கு கடற்றொழில் சமூகம் தொடர்ந்தும் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த பாதிப்பிலிருந்து வடக்கு கடற்றொழிலாளர் மீள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ஆட்சிக்கு வர அரசாங்கங்கள் காலத்திற்கு காலம் இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சனையை தீர்ப்பேன் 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 என்று கூறி செல்வதை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்றோ நாளையோ தமிழ்நாட்டிலே இந்த மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக வெளிப்படையாக பேசி வடக்கு கடற்றொழிலாளர்களையும் தமிழ்நாட்டு கடற்றொழிலாளர்களையும் சகோதரத்துவத்தோடும் ஒற்றுமையுடனும் வாழ வைப்பதற்குரிய வழியை இவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் சார்பாகவும் 2 லட்சம் மக்கள் சார்பாகவும் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இங்கு சென்றிருக்கிறவர்களோடு. இரண்டாவது விடயமாக யாழ் மாவட்டத்திலே அல்லது வடக்கு மாகாணத்திலே எங்களுக்காக இயற்கையாக இருக்கின்ற வளங்கள் தொடர்பாகவும் அதனை பங்கீடு செய்வது தொடர்பாகவும் அல்லது இலங்கையிலே இருக்கிற சட்டங்கள் சட்ட திருத்தங்கள் தொடர்பாகவும் மிகப்பெரிய கேள்வியும் சந்தேகமும் வடமாகாண கடற்றொழிலாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், அண்மையிலே சாவகச்சேரி பகுதியிலே சுண்ணக்கல் அகழ்வு தொடர்பாக ஒரு செய்தியை இணையவழி ஊடாக முகநூல்களிலே நாங்கள் பார்த்திருந்தோம். அதிலே அதை வடக்கை பிரதிநிதிப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அது சரியா பிழையா என்று நடுவீதியிலே மறித்து அதனை ஆய்வு செய்திருக்கின்றார். உண்மையிலே அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஏனென்று கேட்டால், இன்று வடக்கு மாகாணத்திலே சுற்று நிரூபம் என்ற போர்வையிலே சுற்று நிரூபத்தை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய சட்டவிரோதமான செயல்களும் எங்களுடைய வள சுரண்டல்களும் இடம்பெறுகின்றது. உதாரணத்திற்கு நாங்கள் கடற்றொழில் சமூகம் எதிர்கொள்கிற பிரச்சனையாக இலங்கையிலே கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களத்துக்காக இருந்தாலும் சரி, 63வது இலக்க அரச காணி கட்டளை சட்டத்தின் ஊடாக பிரதேச செயலர்கள் கடலட்டை பண்ணைக்கு காணி வழங்கும் போது கரையிலே இருந்து 1.5 கிலோமீட்டர்கள் முத்தரைகளிலே காணி வழங்குவதாகவும் ஒரு செய்தியையும், இல்லை முத்தரைக்கு வெளியிலே காணி வழங்குவதாக ஒரு செய்தியையும், குறிப்பாக யாழ்ப்பாணம் வேலணை பிரதேச செயலர் அவர்கள் ஒரு வருடத்திலே 2 மாறுபட்ட தகவல்களை சுற்றுநிரூபம் என்ற போர்வையிலே ஒரு கடற்றொழில் சமூகத்தை ஏமாற்றுகின்ற செயல்பாட்டை செய்கின்றார். அது எப்படி என்று கேட்டால், கடலிலே இருந்து 2 கிலோமீட்டர் முத்தரை என்றும் அந்த முத்தரைக்குள்ளே தான் கடலட்டை பண்ணை இருப்பதாக தாங்கள் சுற்று நிரூபத்தின் அடிப்படையிலே வேலணை பிரதேச செயலர் செயல்படுவதாக சொல்கின்றார்கள். ஆனால் அதே கரையோரம் பேணல் திணைக்களம் அந்த 2 கிலோமீட்டருக்கு அப்பால் முத்தரைக்கு வெளியிலேதான் இந்த சட்டவிரோத அனுமதியற்ற முறையற்ற கடலட்டை பண்ணைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் ஒரு எங்களுடைய இந்த சட்டத்தை யார் நடைமுறைப்படுத்துவது அல்லது இதை யார் கண்காணிப்பது? யாழ்ப்பாணத்திலே அல்லது வடமாகாணத்திலே மிக பிரசித்தி பெற்ற சட்டத்தரணி அனைவரையும் நாங்கள் மன்றாட்டமாக கேட்கின்றது, நீங்கள் எங்களுடைய மண்ணுக்காகவும் எங்களுடைய உரிமைக்காகவும் நீங்கள் போராடுகிறீர்கள். அதே போன்று எங்களை வளங்களை காப்பாற்றுவதற்காக நீங்கள் செயல்பட வேண்டும். சுற்று நிரூபம் சட்டத்தின் மூலம் அதில் இருக்கிற ஓட்டைகளை வைத்துக்கொண்டு எங்களுடைய வளத்தையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் பல்தேசிய கம்பெனிகளுக்கும் வெளிநாட்டு பின்புல பினாமிகளுக்கும் நீங்கள் வழங்குவதற்கு ஆதரவாக செயல்படுகிறீர்கள். நாங்கள் இந்த கடற்றொழில் சமூகமாக யாழ்ப்பாணத்திலே பிரபல முக்கியம் வாய்ந்த சட்டத்தரணிகளை உங்களுடைய மனச்சாட்சியை தொட்டு கேளுங்கள். இந்த வடக்கு கடற்றொழில் சமூகம் இந்த கடல் காணி அரச காணி குத்தகைக்கு வழங்குவதிலே பல்வேறு முறைகேடுகள் முறையற்ற விதத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. இதை தட்டி கேட்பது யார்? ஒரு மக்கள் பிரதிநிதியாக இளங்குமரன் தட்டி கேட்டதை பல இடங்களிலே விமர்சித்தார்கள். ஏனென்று கேட்டால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேர் சட்டத்தை கையில் எடுக்கிறார்கள் என்று. சட்டமே சட்டத்தை கடைபிடிக்க வேண்டிய பிரதேச வேலணை பிரதேச செயலரே காலம்புரை ஒன்று பின்னேரம் ஒன்று மத்தியானம் ஒன்று தாரார். இதற்கு ஆதரவாக சில சட்டத்தரணிகள் இருக்கிறீர்கள். நாங்கள் கேட்பது பிழையை பிழை என்றும் எங்களுடைய வளம் சார்ந்து எங்களுடைய உரிமை சார்ந்து நீங்கள் நியாயமான முறையிலே வாதாட வேண்டும் என்று. வெறுமனவே நீங்கள் பணத்துக்காக உண்மைக்கு பொய்யாக எங்களுடைய வளத்தையும் வாழ்வாதாரத்தையும் அளிக்கின்ற செயல்பாடுகளுக்கு துணை போவது சட்டமன்ற போர்வையிலே சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது என்று நீங்கள் கூறுவதும் எங்களுக்கு கவலை அளிக்கின்றது. ஏனென்று கேட்டால் சரியோ தவறோ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு சம்பவத்தை இன்று வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார். அதில் சரி இருக்கலாம், பிழை இருக்கலாம், சுற்று நிரூபம் ஒன்றை சொல்லுது, ஆனால் நடைமுறையிலே இன்னும் ஒன்று வேறையாக இருக்கின்றது. அதிகாரிகள் தங்களை காப்பாற்றுவதற்காக சுற்று நிரூபத்தையும் தங்களுக்கு ஏற்றால் போல் சட்டத்தையும் வளைத்து போட்டு ஆவணங்களை தயாரித்து வைத்திருக்கின்றார்கள். கடலிலும் தரையிலும் நடப்பது வேறையாக இருக்கின்றது. தயவு செய்து யாழ்ப்பாணத்தின் பிரபல சட்டத்தரணிகளே, இந்த கடற்றொழிலாளர்களுடைய இந்த கடல் காணி என்பது எங்களுடைய தமிழர்களுக்கு உரித்தான கடலை இன்று இதே சட்டத்தரணிகள் அல்லது இதே புத்திஜீவிகள் என்ற ஆதரவோடு எங்களுக்கு சொந்தமான கடலையும் எங்களுடைய வாழ்வியலோடு இணைஞ்ச கடலையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் சட்டம் என்ற போர்வையிலே, சுற்று நிறுவம் என்ற போர்வையிலே அதிகார துஷ்பிரயோகங்கள் நடக்கிறது. இதை கேட்க நீங்கள் முன்பாருங்கள். எங்களால் முடியாமல் இருக்கின்றது. நாங்கள் தனிப்பட்ட ஒருவராக கேட்கும் போது பல சட்டத்தரணிகள் எங்கள் மீது குற்றம் சாட்டி எங்களை நீதிமன்றத்துக்கு உட்படுத்தி சவாலுக்கு உட்படுத்த முயற்சிக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே பெரும் முதலாளிகளுக்கும் அல்லது பெரும் பல்தேசிய கம்பெனிகளின் கஜனாக்களை நம்பி நீங்கள் உங்களுடைய இருப்புக்காக எங்களுடைய சமூகத்தை அல்லது இந்த சுண்ணக்கல்லாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி எங்களுடைய வடக்கு மாகாண கடலிலே நடைபெறுகின்ற முறையற்ற விதமான இந்த காணிகளை பிரதேச செயலகங்கள் வழங்குகின்ற செயல்பாடு, பிரதேச செயலகம் ஒன்றை சொல்கிறது, கரையோரம் பேணல் திணைக்களம் ஒன்றை சொல்கிறது. உதாரணத்துக்கு கிளிநொச்சி மாவட்டம் கிராஞ்சி பகுதியிலே நாரா நிறுவனத்தினாலே ஆய்வு செய்யப்படாத இடத்துக்கெல்லாம் கிளிநொச்சி பிரதேச செயலர் கடலட்டை பண்ணைக்கு காணியை குத்தகைக்கு வழங்குகின்றார். இதை நாங்கள் எங்க போய் கேட்கிறது? எங்க சட்ட நடவடிக்கை எடுக்கிறது? இதுக்காக எங்களுக்காக யார் வருகிறீர்கள்? நாங்களும் எங்களுடைய இறமையுள்ள கடலை அல்லது தமிழீழ கடலை அல்லது தமிழ் கடலை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். எனவே இளங்குமரன் போன்ற வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கடல் பிரச்சினையிலும் இந்த காணி வழங்குகிற பிரச்சினையிலும் நீங்கள் தலையிட வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் கேட்கின்றோம். ஏனென்றால் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய தேசிய பிரச்சினை மட்டும் அல்லது இனப்பிரச்சினை மட்டும் என்று பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். உள்ளால இனப்பிரச்சினையும் இல்லை, எங்களுடைய நிலமும் இல்லை, எங்களுடைய கடலும் இல்லை, எல்லாம் புத்தவியாரையாகி மாற்றப்பட்டு கொண்டு வருகிறது. வெறுமனவே தேசிய, அதாவது தேசியம் தாயகம் என்ற கோட்பாட்டை மட்டும் உச்சரித்தால் போதாது, அதை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு சமூகம், ஒரு கடல், ஒரு பிரதேசம் எங்களுக்கு இருக்கிறது. அதையும் காப்பாற்றுவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்ற செய்தியை இந்த நேரத்திலே நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். சரி.